வஜ்ரா குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வஜ்ரா க்ரோ ஐடியில் எப்படி ஒரு ஐடியை புதுசாக ஆக்டிவேட் பண்ணுறது, அப்புறம் எப்படி ரீபர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து உங்களுடைய ஐடியில் உங்களுடைய வேலெட்டில் ரிசீவிங் எடிட் ப்ரொஃபைலில் போயிட்டு உங்களுடைய ரிசீவிங் அட்ரஸ், உங்களுடைய ட்ரஸ்ட் வேலெட்னுடைய ரிசீவிங் அட்ரஸை இந்த வேலட் அட்ரஸில் ஆட் பண்ணி டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு உங்களுக்கு என்னவோ கொடுத்து சப்மிட் பண்ணணும். நம்ம ப்ரொஃபைலில் போய்ட்டு நம்ம அட்ரஸ்லாம் லோடு பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த இதில் போய்ட்டு உங்களுடைய ரிசீவிங் அட்ரஸ், இது ஒன்ஸ் ஒரு வாட்டி தான் கொடுக்க முடியும், திரும்ப சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் எது உங்களோட மெயின் வேலெட்டோ அந்த மெயின் வேலெட்டினுடைய பிக்கினுடைய ரிசீவிங் அட்ரஸை இங்கே லோடு பண்ணிவிட்டு உங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கொடுத்து சப்மிட் பண்ணிக்க. நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் இதில் லோடு பண்ணாலும் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரிசீவிங் அட்ரஸ் மூலிமா தான் நீங்கள் காயினை அனுப்பணும். முதல் விஷயம் அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது பண்ண பிறகு நீங்கள் டெபாசிட் பண்ண போகலாம். இபின்ஸ் வேலெட்டுன்னு ரெண்டாவது ஆப்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டெபாசிட் அப்படின்னு உங்களுக்கு வரும். ஸோ அந்த டெபாசிட்டை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பிக்கு வேலெட்டில், ஸோ அந்த செலக்ட் வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கு வேலெட்டு, இவிஎம் வேலெட் ரெண்டுமே இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியாக இருந்தால் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு ரீபர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களோ அதில் பாதி பிக் வேலெட்டாகவும் மீதி பாதி இவிஎம் வேலெட்டாகவும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 1200 ரூபாய்க்கு ஒரு ரீபர்ச்சேஸ் பண்ணுறீங்க ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா 600 ரூபாய்க்கான பிக்கு வந்து பிக்கு வேலெட்லேயும் 600 ரூபாய்க்கான பிக் காயின் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இவிஎம் வேலெட்லேயும் இருக்கணும். ஸோ அப்படி 50-50 நீங்கள் வச்சுருந்தால் மட்டும்தான் அந்த ஆர்டர் வந்து கம்ப்ளீட்டட் ஆகும். ஸோ அதை ஒரு விஷயம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதே போல் ஒரு ஐடி ஆக்டிவேட் பண்ணோம்னா இப்போ வந்து 3300 தேவைப்படுது. ஸோ அப்போ அந்த 3300ல் 50 இவிஎம் வேலெட்டாகவும் மீதி பாதி பிக்கு வேலெட்டாகவும் இருக்கணும். ஸோ அமௌண்ட் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா 1650 ரூபாய்க்கான பிக்கும் 1650 ரூபாய்க்கான இவிஎம் வேலெட்லேயும் நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தால் தான் நீங்கள் ஒரு ஐடியும் ஆக்டிவேஷன் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பிக்கு வேலெட்டுன்னு செலக்ட் பண்ணிட்டோம். நம்ம எவ்வளோ ரூபாய்க்கான பிக்கு இதில் ஆட் பண்ண போகிறோம் அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7750 ரூபாய்க்கான பிக்கை ஆட் பண்ண போகிறேன். ஸோ அப்போ இப்படி நீங்கள் ஒரு அமௌண்ட்டை சூஸ் பண்ணும்போது இதுக்கான காயின் உங்கள்கிட்ட இருக்குன்னா ரெண்டு விஷயம் பண்ணிக்கோங்க. ஒன்று, ஒரு அமௌண்ட்டில் ஒரு 10 ரூபா குறைவாக போட்டுக்குங்க. இல்லை அதிகமாக போடுறீங்கன்னா காயின் வந்து ஒரு 0.1% வந்து அதிகப்படுத்தி போடணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு 7750 போடுறேன்னு வச்சுங்களேன். உங்களுடைய டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் கொடுத்துட்றீங்க. கொடுத்த பிறகு அங்கே வந்து ஒரு ரிசீவிங் அட்ரஸ் ஒன்று வந்து உங்களுக்கு வரும்.
இங்கே வருது பாருங்கள் இந்த காப்பி அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து உங்கள் ட்ரஸ்ட் வேலெட்டில் இருக்கக்கூடிய அந்த பிஎன்பி அனுப்பணும். எவ்வளோ பிஎன்பி அனுப்பணும்னா கீழே வருது பாருங்கள், சென்டு 31 டோக்கன், அதாவது 31 பிட்காயினை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. இப்போ இதை சொல்லும்போது என்னென்னா, நீங்கள் எக்ஸாக்டாக 31 அனுப்பக்கூடாது. அந்த 31க்கு மேலே ஒரு 0.1 சேர்த்து அனுப்பணும். ஸோ எக்ஸாக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா அது போகாது வேலெட்டுக்கு. ஸோ இப்போ நான் அந்த ரிசீவிங் அட்ரஸை வந்து காப்பி பண்ணிவிட்டு அங்கே பேஸ்ட்டும் கொடுத்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 31.01 இப்படி கொடுத்துக்கிறேன். நான் ஒரு பாயிண்ட் வந்து சேர்த்து போடுறேன். ஏன்னா ஒரு 10 ரூபா 15 ரூபாச்சும் அந்த சார்ஜிங் ஆகும். ஸோ அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு 0.1% வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்த்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு நீங்கள் இந்த பிக்கு வேலெட்டை அனுப்பிடுங்க. பிக்கு வேலெட்டுக்கு அந்த இதுக்கு அனுப்பின பிறகு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மோர் டீட்டெயில்ஸ்னு கீழே கடைசியாக ஒரு ஆப்ஷன் காட்டும். இந்த மோர் டீட்டெயில்ஸை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய அந்த அனுப்புனதுக்கான ஒரு டிரான்சாக்ஷன் ஹேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு வந்திருக்கும். இது என்னென்னா ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஜிபே ஃபோன்பே பண்ணிங்கன்னா ஒரு யூடிஆர் நம்பர்னு ஒன்று வரும் இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த டிரான்சாக்ஷனுக்கான ஹேஷ் இதுதான் அதுக்கான ப்ரூஃப். இதை ஜஸ்ட்டு ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு இங்கே ஐடிக்கு அனுப்புனீங்க இல்லையா, இங்கே வந்து இங்கே கேட்டிருக்கும் பாருங்கள், என்டர் டிரான்சாக்ஷன் ஹேஷ் அப்படின்னு கேட்டிருக்கும். ஸோ நீங்கள் அந்த அனுப்புனதுக்கான ப்ரூஃபை இங்கே பேஸ்ட்டு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய வேலெட்டுக்கு இது ஆட் ஆகிடும். ஸோ 31.01 அந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா பிக் வேலெட்டில் ஆட் ஆகிடுச்சு. இது நீங்கள் எப்படி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு சேம் உங்களுடைய இந்த மெம்பர்ஸ் ஹோமை கிளிக் பண்ணிவிட்டு ஆக்டிவேஷனில் போய்ட்டு ஆக்டிவேட்டுன்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு மேலே ஷோ ஆகிடும். இப்போ நான் ஏற்கனவே 7750 ரூபா லோடு பண்ணேன். என்னதில் ஆல்ரெடி ஒரு 690 ரூபாய்கிட்ட இருந்துச்சு. ஸோ அது சேர்ந்து 8441 ரூபா வந்துருச்சு.
ஹலோ, வணக்கம்மா.
இப்போ என்கிட்ட ஆல்ரெடி ஒரு 3033 ரூபாய்க்கு இவிஎம் இருக்குது.
எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க?
இன்னும் ஒரு சில இவிஎம் நான் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் அதே டெபாசிட்டுக்கு போகிறேன்.
ஆ சரி,
பிக்கு வேலெட்டுக்கு பதில் இவிஎம் வேலெட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
சேலரியா? சரி, என்ன இப்போ நீங்கள் எனக்கு
இவிஎம் வேலெட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு அமௌண்ட்டு ஒரு 5250 ரூபாய் நான் லோடு பண்ண போகிறேன். ஸோ அந்த அமௌண்ட்டை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். போட்டுட்டு உங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கொடுத்து இது அனுப்புனீங்கன்னா இங்கே மறுபடியும் அதேமாதிரி ஒரு ரிசீவிங் அட்ரஸ் வந்துடும்.
நாளைக்கா ஓகே.
எவ்வளோ டோக்கன் அனுப்ப சொல்கிறாங்க, 21 டோக்கன் அனுப்ப சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், 21.01 அப்படின்னு ஒன்று அனுப்பிச்சி விட்றணும்.
ஞாயிற்றுக்கிழமை
சேம் இதை காப்பி பண்ணிக்கிட்டு உங்கள் ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு போய்டுங்க.
எப்போ வேணாலும் வர சொல்லுமா, நான் பார்த்துக்கிறேன். நான் வர வைக்கிறேன். உனக்கு ஏன் நீ வர சொல்லு, நான் வர வைக்கிறேன். நீ எங்கனாலும் சொல்லு, நான் வர வைக்கிறேன்.
ஸோ ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு போய்ட்டு சென்டு கொடுத்துருங்க. சென்டு கொடுத்துட்டு பேஸ்ட், அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு 21.01
பேசிக்கலாம். என்ன ஊருக்காரங்க? அதான் நீ காலைல பார்த்துட்டேன் உன் ஐடியில்.
ஆ வாழ்த்துக்கள்.
Send confirm.
பணம் அதான் இருக்க வேண்டியது தானே, நீ போட்டே கட்டக்கூடாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இப்போ டிரான்சாக்ஷன் ஆகிட்டு இருக்குது.
போட்டே அப்புறம் உனக்கு நாளைக்கு தானே போட்டு கட்டுறேன் பார்த்துக்கலாம்.
சேம் இதேமாரி என்ன பண்ணால் அந்த மோர் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இதுக்கான டிரான்சாக்ஷன் கேஸும் இங்கே லாக் வந்துடும்.
ஆ சரி சரி, நல்லது நல்லது.
இதை ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு காப்பி பண்ணிக்கோங்க.
சரி சரி, பாருங்க, நாளைக்கு பேசுங்க.
அகைன் உங்களோட இந்த என்டர் டிரான்சாக்ஷன் கேஸில் போய்ட்டு பேஸ்ட்டு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
ஓகே ஓகே.
சப்மிட் கொடுத்தா 21.01 காயின் வந்து இப்போ ஆட் ஆகிடுச்சு. மறுபடியும் அதை போய் செக் பண்ணோம்னா ஆக்டிவேட்டில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அங்கே ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ 8283 ரூபா வந்துடுச்சு. இதில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஐடி போகிறதுக்கான ஒரு அமௌண்ட்டை தான் நான் இப்போ லோடு பண்ணியிருக்கேன். அதை கால்குலேட் பண்ணி பண்ணியிருக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருந்தாலும் தப்பு இல்லை. அதாவது ஒரு 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அடுத்த வாட்டி ரீபர்ச்சேஸ்க்கும் ஐடி போடும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால் குறைவாக போடாதீங்க. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபா 200 ரூபா போனாலும் தவறு இல்லை. ஏன்னா சப்போஸ் காயின் மார்க்கெட் விலையில் ரேட்டு குறைஞ்சிட்டா கூட உங்களுக்கு திரும்ப காயின் வந்து லோடு அதிகமாக கேட்கலாம். அதனால் வந்து